Hi, this is Value Updates YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக லா வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருக்கும். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து சட்டத்தை விளக்குறதுனால ஒரு தடவை பார்த்தா சரியாக புரியாது. ஒரு வீடியோவை வந்து ஒரு ரெண்டு தடவை அட்லீஸ்ட் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா லா புரியாது. லா ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டிங்கில் வரும்போது தான் உங்களுக்கு அதோடைய அர்த்தம் நல்லா புரியும். நான் அதனால் வந்து நம்ம இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள் நம்மளுடைய சேனலை. அதாவது ரொம்ப சமீபத்தில் வந்து தமிழக சட்டமன்றத்தில் பெண்களுக்கு எதிரான வழக்குகள், அதாவது குற்றங்களை வந்து தண்டனைகள், குற்ற தண்டனைகளை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. சட்டசபையில் வந்து அமெண்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க சட்டத்தில். அதாவது அமெண்ட்மெண்ட்டுனா சில வார்த்தைகளையோ இல்லை வந்து சில எழுத்துக்களையோ அப்படி இல்லாட்டி ஒரு புது செக்ஷனையோ வந்து கொண்டு வர்றது, எடுக்கிறது தான் வந்து அமெண்ட்மெண்ட்டு. சட்டமே மாறலை, அந்த சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது குற்றங்கள் என்ன, முன்பு இருந்த அந்த செக்ஷன் வந்து என்ன சொல்லுது, தற்போதைய அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற செக்ஷன் வந்து என்ன சொல்லுது, தண்டனை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இது ரொம்ப ரீசண்டாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உடைய தண்டனையை வந்து மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அதாவது இப்போ நம்ம பார்ப்போம், பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் தண்டனை அதிகரிப்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம பார்க்கலாம். குற்றங்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இதற்கு முன்பு அந்த குற்றங்களுக்கு என்ன தண்டனை இருந்தது, தற்போது அதாவது அமெண்ட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் மாற்றி அமைத்ததுக்கப்புறம் என்ன தண்டனை இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது குற்றங்கள் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருப்போம். பாலியல் வன்புணர்ச்சி, இது வந்து ஒரு குற்றம். இதுக்கு வந்து முன்பு வந்து என்ன தண்டனை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை குறைந்தபட்சம் இருந்திருக்கு. அதை வந்து தற்போது வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அது எத்தனை வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையாக குறைந்தபட்சம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாற்றி அமைச்சிருக்காங்க. திருப்பி வந்து குற்றங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த ஒரு ஒரு செக்ஷன். நெருங்கிய உறவினர் அல்லது காவல்துறை ஊழியர் பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டால், அதாவது நெருங்கிய உறவினருக்குள்ள ஒரு யாராவது யார்கிட்டயாவது வந்து செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணது, காவல்துறை காவலர்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் செக்ஸுவல் ஹராஸ் பண்ணுறது, இந்த வந்து ஒரு குற்றங்கள். இந்த குற்றத்துக்கு வந்து முன்னாடி என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை வந்து குறைந்தபட்சம் இருந்தது. என்ன தற்போது அதை வந்து 20 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. 20 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. என்ன இப்போ வந்து 12 வயதுக்குட்பட்ட சிறுமி மீது பாலியல் வன்புணர்ச்சி அப்படின்னாலே வந்து அது போஸ்கோ ஆக்டில் வந்துடுது. என்ன இதுக்கு வந்து முன்பு இருந்த செக்ஷன் வந்து படி என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை குறைந்தபட்சம் அல்லது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதை வந்து மாற்றியிருக்காங்க. என்னதான் மாற்றிருக்காங்கன்னா ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை ஆக்கியிருக்காங்க. அதாவது முன்பிருந்த பனிஷ்மெண்ட்டை விட இப்போ எல்லா பனிஷ்மெண்ட்டும் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களில். சரியா? இப்போ வந்து பாலியல் வன்முணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றம். ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு கொன்னுடுறது, இல்லை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு இறந்து போகிறது, அதுக்கு வந்து முன்பு என்ன தண்டனை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை குறைந்தபட்சமாக இருந்தது. இப்பொழுது வந்து அது ஆயுள் தண்டனையாக வந்து மாற்றிருக்கிறாங்க. அடுத்து கூட்டுப்பாலியல் வன்புணர்ச்சி, கேங் ரேப் அப்படின்னு சொல்லுவாங்க இது. என்ன இதை வந்து முன்பு என்ன தண்டனையாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஆயுள் சிறையில் இருந்தது. இப்பொழுது மரண தண்டனையாக மாற்றிருக்காங்க சமீபத்தில். இது எல்லாமே சமீபத்தில் மாற்றினது தான். மீண்டும் மீண்டும் குற்றம் இழைத்தவர்கள், இதில் இதை மாதிரி பெண்களுக்கு எதிராக வந்து மீண்டும் மீண்டும் குற்றம் இழைப்பவர்களுக்கு வந்து ஆயுள் சிறை வந்து முன்னாடி இருந்தது. இப்பொழுது வந்து அதை மரண தண்டனையாக வந்து மாற்றியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பாலியல் தொல்லை. இந்த சின்ன சின்ன பாலியல் தொல்லைகள் கொடுக்கறதுல வந்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க முன்பு. இப்பொழுது வந்து அதை அதிகரித்து 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி மாற்றியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பின் தொடர்தல், அதாவது பெண்களுக்கு பின்னாடியே போகிறது. அதாவது டீனேஜில் பசங்க வந்து பெண்கள் பின்னாடி போவாங்க. அது பெண்களுக்கு சில பேருக்கு பிடிக்காம போகும். ஏன்னா அதுக்கு வந்து முன்பு வந்து எந்த ஒரு தண்டனையும் சட்டத்தில் இல்லை. இப்போ வந்து முதல் முறை வந்து இந்த மாதிரி பெண்கள் பின்னாடி போனாங்க அப்படின்னா வந்து 5 ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது முறை வந்து திருப்பியும் நடந்தது, கன்சிக்யூட்டிவாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வந்து, அதாவது ரெண்டாவது முறை அப்படின்னா 7 ஆண்டுகள் வந்து விதிக்கப்படணும்னு சொல்லி இப்போ மாற்றி அமைச்சிருக்காங்க. ஆசிட் வீச்சு, பெண்களுக்கு எதிராக ஆசிட் வீச்சு நடந்தால் 10 ஆண்டுகள் சிறை இருந்தது. ஆயுள் தண்டனை அதிகபட்சமாக வந்து ஆயுள் தண்டனை, குறைந்தபட்சம் 10 ஆண்டு இருந்தது. இப்போ அதை வந்து மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையாக வந்து மாற்றிருக்கிறாங்க. அடுத்து ஒரு செக்ஷனில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆசிட் வீச முயற்சி, ஒருவர் மீது, அதாவது பெண்ணின் மீது ஆசிட் வீச வந்து முயற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா 5 முதல் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையாக வந்து இருந்தது. இப்பொழுது சமீபமாக 10 ஆண்டுகள் சிறை, ஆயுள் தண்டனை அதிகபட்சமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து முன்பு என்ன குற்றங்களுக்கு முன்பு என்ன பனிஷ்மெண்ட் இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த முன்பு உள்ள பனிஷ்மெண்ட்டை ஹையர் பண்ணி அதிகப்படுத்தி இப்பொழுது வந்து பனிஷ்மெண்ட் இப்போதைக்கு இன்னையிலிருந்து வந்து என்ன பனிஷ்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்தில் இதை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. பனிஷ்மெண்ட் அதிகரிச்சிருக்காங்க. எல்லா எந்தெந்த பெண்களுக்கு எதிரான உள்ள ஆக்ட்லலாம் வந்து அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்து பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு குறிக்கோளுடன் இந்த கடுமையான தண்டனையை வந்து அமெண்ட்மெண்ட் மூலியமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பெண்களுக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். பெண்களுக்காக நாம் இதை பதிவு செய்கிறோம். நம்முடைய சேனல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தொடர்ச்சியாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துவாங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, குரூப்ஸு, வாட்ஸ்அப் குரூப்ஸு, அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் உள்ள குரூப்ஸு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து சட்டம் வந்து தெரிஞ்சிருக்கட்டும். ரொம்ப முக்கியமானது வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு சட்டம்தான் வந்து பேஸ்மெண்ட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால வந்து இது பெண்களுக்கு தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால இந்த தண்டனை உயர்வை பற்றி நான் வந்து இதில் பேசியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.